வணக்கம் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த நன்னாளில் இறைவனாலால் எல்லோரும் நன்றாக இருப்போம். வரும் தீபாவளி நன்னாள் எல்லோருக்கும் இனிதே அமைய இறைவனை பிரார்த்திக்கின்றேன். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்பொழுது நாம் என்னிடம் சென்னையிலிருந்து ஜாதகம் பார்த்தார் ஒருத்தர் ஆன்லைன் மூலமாக. அவர் என்னிடம் கடைசியாக ஒரு கேள்வி கேட்டார். நான் பல ஜோதிடரிடம் சென்று ஜாதகம் பார்த்தேன், ஏழரை சனியை பற்றி யாரும் எனக்கு தெளிவாக ஒரு நல்ல பதிலை சொல்லவில்லை. தயவு செய்து நீங்கள் எனக்கு கூற வேண்டும் என்று மிகவும் அன்போடு கேட்டார் நண்பர்களே. அவருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அவரிடம் சொன்ன விஷயங்களை நாம் ஒரு வீடியோ பதிவாக போடுவோம் என்ற எண்ணமும் ஏற்பட்டது. அதற்காக இந்த வீடியோ பதிவு. பொதுவாக ஏழரை சனி என்ற உண்மையான விளக்கத்தை பற்றி இந்த இடத்தில் பார்ப்போம். அறிவியல் ரீதியாக சூரியனுக்கும் சனி என்ற கோளுக்கும் நீண்ட தூரம் உள்ளது. பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள தூரத்தை விட பல மடங்கு அதிகம். அதனுடைய எடையும் அதிகம், விட்டமும் அதிகம். அந்த சனி என்ற கிரகம் அதன் ஈர்ப்பு விசையோ அதனுடைய சுழற்சியோ மனிதனை பாதிக்கும் என்று கூறும் ஆதாரமில்லை என்று அறிவியல் கூறுகின்றது. சரி, பிறகு எதற்கு நாம் சனி பகவான் அந்த கிரகத்தை எடுத்துக்கொள்கிறோம் என்பதை பற்றி இதை படித்தவுடன் நான் ஆய்வு செய்தேன். பல வருடங்கள் ஆய்வு செய்தது. காரணம், பழங்காலத்தில் மக்கள் கல்வி பெறும் சூழ்நிலை அதிகமாக இல்லாமல் இருந்தது. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு பராசரர் முனிவர், அகஸ்தியர் போன்ற சித்தர்கள் வாழ்ந்த காலம். அதற்கு பிறகு அவர்கள் நூல்களை படித்து பலரும் பலவிதமாக பல நல்ல விஷயங்களை சொல்லி சென்றிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். மனிதன் மனதை ஒரு முறைப்படுத்த வாழ்க்கை அமைய, மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு முறைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை அமைய கடவுளின் பெயரை சொல்லி அதை ஜோதிட ரீதியாகவும் பயன்படுத்த நினைத்தார்கள் முன்னோர்கள். இதற்கு சனி என்ற கிரகத்தின் பெயரை பயன்படுத்திக் கொண்டார்கள். ஏனென்றால் சனி பகவானின் பெயரை சொல்லி அந்த காலகட்டத்தில் கடுமையான சூழ்நிலை சந்திப்பீர்கள் என்று கூறினால் மக்கள் கேட்பார்கள் என்று நினைத்து நல்ல வழியை காட்ட நினைத்தார்கள் நண்பர்களே. இதுதான் உண்மை. இப்பொழுது ஒரு குழந்தைக்கு நாம் சோறு ஊட்ட வேண்டும் என்றால், இதோ உன்னை இந்த சோறு சாமி தூக்கிட்டு போயிடும், சாமி கோச்சுக்கிறோம் என்று கூறினால் அந்த குழந்தை அழாமல் உடனே சாப்பிட்டு தூங்கிவிடும். இப்படி குழந்தைக்கு இப்படி நிலா சோறு காட்டி ஊட்டி விட்டது போலும், அந்த குழந்தையை பயம் காட்டி அந்த குழந்தையை தூங்க வைத்தது போலும், நம் சித்தர்கள் மக்களின் மனதில் உள்ள மன அழுத்தத்தை மாற்றி ஒரு நெறிமுறையான விழிப்புணர்வோடு இருக்கும் வாழ்க்கையை வாழ்வதற்கு எதை சொன்னால் பயந்து நம்புவார்கள் என்றால் கடவுளை, கிரகங்களை. அதன் அடிப்படையில் இதை எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு இவர்கள் முன்னோர்கள் நீ சிக்கனமாக இருக்க வேண்டும், பொறுமையும் சாந்தமும் வேண்டும், கடுமையாக உழைக்க வேண்டும், ஒழுக்கமாக நேர்மையாக இருக்க வேண்டும், உன் கடமையை சரிவர நீ செய்ய வேண்டும், வெற்றி தோல்வி எதை எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலை உனக்கு வேண்டும், வாழ்க்கையில் உயர்வு தாழ்வு என்பது இரண்டும் வரும், அதையும் நீ அந்த சூழ்நிலைக்கேற்ப வாழ பழகிக்கொள்ள வேண்டும், எந்த கஷ்டம் வந்தாலும் எதிர்கொள்ளும் ஆற்றல் இருக்க வேண்டும், சோம்பேறித்தனம் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். இதை சொன்னால் கேட்க மனம் வராது. அதை ஜோதிட ரீதியாக ஆன்மீக ரீதியாகவும் கடவுளின் பெயரை சொல்லி அதை ஏழரை சனி என்று கூறினார்கள். அப்போது மனிதர்கள் என்ன, சரி இதையெல்லாம் இப்படி சொல்லும்போது அவர்கள் பயந்து கேட்டதால் அதை பயன்படுத்தி கொண்டார்கள் முன்னோர்கள். அதை ஒரு நேர்வழியில் பயன்படுத்தி கொண்டார்கள். இது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தரும், வாழ வழிவகுக்கும் என்று சொன்னார்கள் நண்பர்களே, நம்ம முன்னோர்கள். இந்த சித்தர்கள் நம்மளுக்கு நல்ல வழிகாட்ட பல பாடல்கள் வழியாக அதை எழுதினார்கள். இன்னொருவர் அதை படித்துவிட்டு சனியின் பெயரை சொல்லி பயம் காட்டி பயம் காட்டி அதை தொழிலாக வைத்துக் கொண்டார்கள். ஆகவே நாம் இந்த மக்களுக்கு நல் வழியை காட்டக்கூடிய விஷயங்களை பூரா எதிர்மறையாக எடுத்துக்கொண்டு சனி என்றால் பயம் என்று அதை மாற்றி அப்படியே உல்டா பண்ணி சொல்லிவிட்டார்கள் நண்பர்களே. இதற்கு சரியான விளக்கம் கூற வேண்டும் என்றால் பல வீடியோக்கள் போட வேண்டும். அதை கேபி அஸ்ட்ராலஜி முறையில் போட நான் தயாராக உள்ளேன். இப்போது சந்திரனை வைத்து பிறகு லக்னை சந்திரனை வைத்து பலன் கூறினார்கள். பிறக்கும் போது இருக்கும் சந்திரனை வைத்து, அதன் பின்பு லக்னத்தை வைத்து பலன் கூறினார்கள். இப்படி வரிசையாக ஒவ்வொன்றாக பார்த்து பலன் கூறுவதில் சிக்கல் ஏற்பட்டதால் உபநட்சத்திரம் என்ற கோட்பாடு 249 உபநட்சத்திரத்தை வைத்து பலன் கூற முற்பட்டார்கள். அப்படி 249 உபநட்சத்திரங்களை கண்டுபிடித்தவர் இன்று அந்த நட்சத்திரத்தின் வாயிலாக பலன்கள் மக்களுக்கு எவ்வாறு சொல்ல வேண்டும் என்பதை நம் குருநாதர் பாஸ்கரன் ஐயா அவர்கள் அதை ஒரு ஒருநிலைப்படுத்தி ஒரு ஒருமுகப்படுத்தி பலன் சொல்லும் முறையை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஆகவே நாம் முன்பு ஒரு காலத்தில் ஒரு சட்டத்தை போட்டிருப்போம், அந்த சட்டம் அப்படியே இருக்காது. இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்தவாறு நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். செல்போனுக்கு பிறகு ஏஐ என்ற ஒரு அமைப்பு வந்து விட்டது. இன்று கூகுள் போய் சர்ச் பண்றது குறைந்து விட்டது. அதுபோன்று மாறிக்கொண்டே இருக்கும். அந்த கண்டுபிடிப்புக்கு தகுந்தவாறு நாம் மாறிக்கொள்கிறோம், நம் தேவையை பூர்த்தி செய்கிறோம். அதே போன்றுதான் உபநட்சத்திரம் என்பது மக்களை. பெரும்பாலும் கேபி அஸ்ட்ராலஜி படித்த மாணவர்கள் இந்த உச்சம் நீசம் பகை குரு பார்வை கிரகங்களின் பார்வை ஏழரை சனி இதை கூறவே மாட்டார்கள். பெரும்பாலும் சாதாரணமாக இந்த உபநட்சத்திர கோட்பாடு என்பதை படிக்காத சிலர், ஒரு சிலர் இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் போய் உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, அல்லது எதிரிகள் தொல்லை, வயிறு வலிக்குது, பையன் சரியா படிக்கல, கடன் தொல்லை, மூலதனம் போட்டா வரமாட்டேங்குது, கொடுத்த பணம் வர கிடைக்கல, மனைவிக்கு எனக்கு பிரச்சனை, இப்படி 1000 பிரச்சனை இருக்குங்க. நீங்க எதை சொன்னாலும் அந்த பிரச்சனைக்கு உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு ஒண்ணு, நீங்க போகும்போது ஏழரை சனி நடக்கும். நடந்தா ஆரம்பத்துல முதல் விரைய சனி அல்லது ஜென்ம சனி அல்லது பாத சனி இது சொல்லிடுவாங்க. இந்த கேள்விக்கெல்லாம் ஒரே பதில். அது பிறகு அர்த்தார்த்தம் சனி, அது கண்ட சனி, அஷ்டமம் சனி, அதுவும் இல்லைங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி ஆகணும். இப்படியே சொல்லிட்டு வராங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது சொல்ல வர முடியலன்னா இந்த திசை முடியணும், இந்த புத்தி சரியில்லை அப்படின்னு ஒரு 6 மாசம் வாய்தா வாங்கி உங்களை அனுப்பிச்சிடுவாங்க. இதுல 25 வயசு வரைக்கும் மங்கு சனி, 40 இருந்து 60 வயசு வரைக்கும் பொங்கு சனி, அப்புறம் 60 வயசு இருந்து 65 70 வயசு மரண சனி. இப்படி சனியை வச்சுக்கிட்டே எல்லாம் பதில் சொன்னா 12 ராசிகளின் தன்மை 1, 12 ராசிகளின் குணங்கள் 2, 12 ராசிகளின் காலச்சக்கர நீதி 3, அதற்கு பின்பு 7 கிரகங்களின் குணாதிசயங்கள், அதற்கு பிறகு 27 நட்சத்திரங்களின் தன்மைகள். இந்த ஐந்தும் எங்கே போனது? இதை வைத்தே பலன் சொன்னார். ஆதலால் இந்த மக்களை நல்வழிப்படுத்த சொல்லப்பட்ட விஷயத்தை எல்லோரும் இப்படி பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதை எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. சரி, அப்படி என்றால் இதுக்கு விளக்கம், சரியான விளக்கம் சொல்ல தெரியாமல் இதை நான் கூற முடியாது. இப்பொழுது நண்பர்களே, பொதுவாக ஒரு மனிதன் மூலம், பூராடம், உத்தாரம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இது கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், இந்த கிரகங்கள் ஒரு மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் கேது திசை ஆரம்பிக்கும். இதிலிருந்து 120 வருடம் உயிர் வாழ்வான் என்பது நியதி. ஆனால் தற்போது அது 120 வருடம் குறைந்து கொண்டே போகிறது. இப்போது உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுகின்றேன். இப்போது இந்த மூல நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது அந்த நாட்களில் தனுசு ராசி மூல நட்சத்திரம் என்று நாம் கூறுவோம். அந்த மூல நட்சத்திரம் என்பது கேதுவி நட்சத்திரம், 7 வருடம். இதுதான் உண்மை. பூராட நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது சுக்கிர தசை ஆரம்பிக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது சூரிய திசை ஆரம்பிக்கும். நம்மளே இப்படியே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு சந்திரன் வரும்போது ஒவ்வொரு திசை முதல் திசையாக வரும். இப்போது மூல நட்சத்திரம் என்று வைத்துக் கொள்வோம், மூலம் என்று வைத்துக் கொள்வோம். இது உங்களுக்கு ஜென்ம இதை ஜென்ம ராசி என்று கூறுவார்கள். மூல நட்சத்திரம் கேது திசை ஆரம்பிக்கும் போது இந்த திசையை ஆரம்பித்து வயது ஏற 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 ஒவ்வொரு திசையாக வரும். நமக்கு இப்படியே வரும்போது இந்த இடத்தில் வரும்போது உத்திராட நட்சத்திரம் சூரிய திசை முடிந்து திருவோணம், அவிட்டம், செவ்வாய் திசை முடியும் போது இது அனுஜென்ம நட்சத்திரம் என்பது வரும். அனுஜென்ம நட்சத்திரம். இங்கே வரும்போது திரு ஜென்ம நட்சத்திரம், திரு ஜென்ம நட்சத்திரம். நண்பர்களே, இது ஒன்றாம் இடம். இது சந்திரனை வைத்து பார்க்கும்போது இந்த ஒன்றாம் இடத்தை வைத்து பார்த்தார்கள். ஆனால் இந்த 12 ராசியில் எது லக்னமோ அதுதான் பலன் சொல்வதற்கு சரியான பாதை என்று கண்டுபிடித்து விட்டார்கள். இப்பொழுது இந்த இடத்தில் சந்திரன் திசை ஆரம்பிக்கும் போது இந்த வீட்டிற்கு 12ஆம் வீட்டில் உள்ள இந்த நட்சத்திரத்தின் திசை வரும்போது, அதாவது விசாகம் அனுசம் கேட்டை என்பது பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி என்ற குரு சனி புதன் என்ற நட்சத்திரம் இங்கே உள்ளது. இந்த சந்திரன் இந்த ஒவ்வொரு திசையாக கடக்கும் போது 120 வருடத்திற்கு வரை இருப்பதே பெரிய விஷயம். அப்படி இருந்துவிட்டால் அவன் பாக்கியசாலி. இந்த சந்திரன் வீட்டுக்கு இது 12ஆம் வீடாக இருப்பதால் இங்கே சனி இருந்தால் இவர்கள் என்ன சொல்லிவிட்டார்கள்? இது விரய சனி என்று சொல்லிவிட்டார்கள். இந்த சனி இங்கே வந்துவிட்டால் அதை ஜென்ம சனி என்று சொல்லிவிட்டார்கள். இதை சொல்லிவிட்டார்கள். அதே சனி இங்கே வரும்போது உங்களுக்கு இந்த ராசிக்கு இரண்டாம் இடம் பணம் செல்வம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். ஆனால் அதை உங்களுக்கு பொங்கு சனி பாதசனி நன்மை செய்யும் என்றும் சொல்லிவிட்டார்கள். ஆக சந்திரன் இருக்கும் இடத்தை வைத்துதான் பலன் கூறினார்கள் தவிர லக்னத்தை வைத்து பலன் கூறவில்லை. இதைத்தான் ஏழரை சனி என்று கூறுகின்றார்கள். இப்பொழுது சனி பகவான் இன்றைய தேதியில் இங்கே மீனராசியில் உள்ளார். அவர் பூரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ளார். இப்பொழுது இன்று ஒரு குழந்தை ஒருவேளை இன்று பூரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் அந்த குழந்தை பிறந்தால் மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறது என்று கூறுவோம். இப்பொழுது சனி இங்கே இருக்கின்றார் அல்லவா? ஆதலால் இந்த சனியை இவர்கள் ஜென்ம சனியில் இந்த குழந்தை பிறந்திருக்கிறது என்று கூறுவார்கள். அது எப்படி சரியாகும்? இந்த சனி இந்த பூரட்டாதி என்ற குருவின் நட்சத்திரத்தில் உள்ளது. இது நட்சத்திரம், இது சனி பகவான். அப்படி என்றால் திசை சனி திசை, இன்று நட்சத்திரம் குரு. இனி உபநட்சத்திரம் என்பது என்னவென்பதை நாம் கணினியில் போட்டு பார்க்க வேண்டும். இந்த பலனைத்தான் இப்பொழுது இந்த நேரத்தில் பிறந்த குழந்தைக்கு இந்த சனி திசை செய்யும். அது என்ன செய்யும்? இந்த சனி அந்த பிள்ளையின் லக்னத்திற்கு 1 3 5 7 11 இருந்தால், குருவும் அதே போன்று அமைந்தால் அந்த குழந்தைக்கு லக்னம் சார்ந்து ஆயுள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் என்று கூறுவோம். இப்படி பலன்களை நாம் பார்க்கின்றோம். ஒரு கிரகம் தான் நட்சத்திரத்தின் பலனை தரும் என்பதே உண்மை. அப்படி என்றால் சனி இங்கிருக்கும் போது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கும் போது புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கும் போது குரு என்று கூறுகின்றோம். இது சனி திசை நடப்பவர்கள் மட்டும்தான் பார்க்க வேண்டும். இப்போது சனி திசை நடப்பவர்களுக்கு சனி குருவின் நட்சத்திரத்தில் இருக்கின்றார். அடுத்து சனி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வரும்போது சனி சனியின் நட்சத்திரத்தில் இருப்பார். இந்த சனி விரத நட்சத்திரத்துக்கு வரும்போது சனி புதனின் நட்சத்திரத்தில் இருப்பார்.
அப்பொழுது சனி குருவின் பலனை தரும், இந்த சனி சனியின் பலனையே தரும், இந்த சனி புதனின் பலனை தரும் என்று குருநாதர் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஆக ஒரு சனியை மட்டும் வைத்து பலன் கூற முடியாது. 9 கிரகங்கள், காலச்சக்கரம், 12 ராசி, 12 பாவங்களின் குணாகாரங்கள், அதனுடைய தன்மை, சரம், சிரம், உபயம், நீர், நெருப்பு, காற்று, ராசி, பஞ்சபூதங்கள் தத்துவத்தின் அடிப்படையில் நாம் பலன் பார்க்கின்றோம் நண்பர்களே. ஆதலால் நாம் ஒரு சந்திரனை வைத்து பலன் பார்ப்பதை விட லக்னத்திற்கு இந்த சனி எங்கே இருக்கிறார்? இப்பொழுது ஒருவர் இந்த லக்னம் என்று வைத்துக்கொள்வோம். இந்த லக்னத்திற்கு சனி தசை இவருக்கு நடந்தால் சனி இந்த லக்னத்திற்கு 7ஆம் வீட்டில் உள்ளார், அந்த சனி குருவின் நட்சத்திரத்தில் உள்ளார் என்று பலன் பார்க்க வேண்டும். இப்படித்தான் சனி தசை நடக்கும்போது பலன் பார்க்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் ஏழரை சனி, அர்த்தார்த்தம சனி, அஷ்டம சனி, கண்ட சனி என்று கூறுவது தவறு. தயவு செய்து எல்லோரும் இந்த நட்சத்திரத்தின் கோட்பாடு, உபநட்சத்திரத்தின் கோட்பாடின் வழியாக பலன் சொல்வதை சரியாக எல்லோரும் ஒரே மாதிரி பலன் சொல்வார்கள் கேபி அஸ்ட்ராலஜி என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே, நல்வாழ்த்துக்கள். தீபாவளி சிறப்பாக எல்லோரும் கொண்டாடுங்கள். வணக்கம்.